ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, Sesily Viyagappan ஆடியோ நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan ஆடியோ நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. முந்தைய அத்தியாயங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அமேசான்ல கதை படிக்க நினைக்கிறவங்களுக்கும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கேளுங்க.
அத்தியாயம் எட்டு. அடுத்த நாள் காலையில் எழுந்து கொண்டவளுக்கு தன்னவனிடம் பேச வேண்டும் என்று ஆவல் மேலிட்டது. அப்போதுதான் இனி நானாக உன்னை அழைக்க மாட்டேன் என்றது நினைவு வர தானாக அவனை அழைத்தாள். உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவன் மான்சி அழைக்கவும் உடனே அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். ம் சொல்லு என்று சாதாரணமாக கேட்க பெண்ணவளுக்கு உற்சாகம் மொத்தமும் வடிந்து போனது. ஏந்திழையாள், எதுக்கு நீ கூப்பிடுவன்னு நானே ஒவ்வொரு தடவையும் கண்டுபிடிக்க முடியாது. சீக்கிரம் சொன்னா நான் அடுத்த வேலையை பார்க்க போவேன் என்று வார்த்தைகள் சற்று அதட்டலாகவே வந்தது. சும்மா பேசணும் போல இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன். சாரி, நீங்க உங்க வேலையை பாருங்க என்று அழைப்பை துண்டிக்கச் சென்றவளை விஜித் குரல் தடுத்தது. குட், நீயா என்கிட்ட சும்மா பேச நினைச்சிருக்க. இதை கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணியாகணும். நீ என்ன செய்யற, கிளம்பி ரெடியா இரு, இன்னும் ஒன் ஹவர்ல நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு மான்சியின் பதிலை எதிர்பாராமல் வைத்து விட்டான். அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்க முடியாது என்று கூற நினைத்தவள் நேற்றைய நாளில் தன்னவன் கோபத்தை நினைத்து பேசாது அமைதியாகிவிட்டாள். குளித்து தயாராகி கீழே வந்தவள் தாய் தந்தை இருவரும் தன்னுடன் சாப்பிட காத்திருப்பதில் தயங்கி நின்றாள். மகள் தயங்கி நிற்பதை கண்ட வெண்பா, முக்கியமான வேலை எதுவும் இருக்கா மான்குட்டி என்று கேட்க, மா அவர் என்னை பிக்கப் பண்ண வரார் என்று தந்தையை பார்த்து கொண்டே தயக்கத்துடன் கூற, என்ன என்பது போல திலகன் வெண்பாவை பார்த்தார். வெண்பா பார்வையால் கணவருக்கு விளக்கம் அளிக்க திலகனுக்கு கோபம் வந்தாலும் மறுப்பு கூறி மகளின் மனதை வாடவிட மனதில்லை. பார்த்து போயிட்டு வா என்று திலகன் கூறவும் விஜித் தனது வண்டியின் ஹாரனை அழுத்தவும் சரியாக இருந்தது. பெற்றவர்களிடம் விடை பெற்று வந்தவள் காரின் முன்பக்க இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். மான்சி அமர்ந்ததும் விஜித் கார் வேகம் எடுத்தது. தங்களிடம் சொல்லிக் கொள்ளாமல் தங்கள் மகளை அழைத்துச் செல்வது இருவருக்கும் உறுத்தினாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மறைத்துக் கொண்டார். எங்க போறோம் என்று மான்சி நேற்று போல தயங்காமல் இன்று சற்று தைரியமாகவே கேட்க, நோ ஐடியா, நீ பேசினதும் கிளம்பிட்டேன், வேற பிளான் எதுவும் இல்லை என்றவனை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டவளுக்கு அவன் தனக்காக வந்ததில் ஒருவித பரவசம்.
உங்க வீட்டை இன்னைக்கு சுத்தி காட்டுறீங்களா என்று கண்கள் மின்ன கேட்டவளுக்கு நேற்று சென்ற அறையை மீண்டும் பார்க்க ஆசை நெஞ்சம் முழுவதும் இருந்தது. நோ என்று ஒற்றை வார்த்தையில் மறுப்பு விஜித்திடமிருந்து வந்தது. ஏன் என்று புரியாமல் கேட்டவளை பார்த்தவன், இனி கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும்தான் நீ வீட்டுக்கு வர முடியும். உனக்கு ஓகேனா சொல்லு, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன ஓகேவா என்று கேட்க மான்சி வாய் பதில் கூற முடியாது மூடிக்கொண்டது. விஜித் அழைத்ததும் காலையில் உணவு உண்ணாது வந்ததில் வயிறு தன் இருப்பை உணர்த்த சத்தம் எழுப்ப ஆரம்பித்தது. இரு கை கொண்டு வயிற்றை பிடித்து கொண்டவளுக்கு தன் பசியை கூறவும் தயக்கமாக இருந்தது. மான்சியை ஓர விழியால் பார்த்தவனுக்கு அவள் பசி புரிந்தாலும் கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டான். மேலும் அரை மணி நேரத்திற்கு பிறகு அவனது கடற்கரை பங்களாவிற்கு அழைத்து வந்தான். சுற்றிலும் தென்னை மரங்களுக்கு நடுவே இருந்த அந்த பங்களா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அழகை ரசிப்பதை விட பசியவளுக்கு அதிகமாக மனம் அதில் லயிக்கவில்லை. விஜித் காரை நிறுத்தியதும் வேலையாள் ஓடி வந்து கதவை திறந்தான். அவனிடம் கார் சாவியை கொடுத்தவன், லஞ்ச் ரெடி பண்ணு, இப்ப ரெண்டு இளநீர் என்று கூறிவிட்டு நடக்க அவனுடன் இணைந்து நடந்து கொண்டான். இருவரும் வரவேற்பறை வந்து சேர்வதற்கும் இளநீரை வேலையால் கொண்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. பசியால் எரிந்த வயிற்றுக்கு இளநீர் அருமருந்தாய் இருந்தது. மான்சி இளநீர் முழுவதையும் குடித்து முடித்ததும் அவளுக்கு அந்த கடற்கரை பங்களா முழுவதையும் சுற்றி காட்டினான். இறுதியாக ஒரு அறை முன் வந்து நின்றவன், உள்ளவா என்று அழைக்க அவளும் ஆவலுடன் வந்தாள். அறையின் நடுவே நடுநாயகமாக போடப்பட்டிருந்த தேக்கு கட்டிலில் அமைதியாக ஒரு உருவம் படுத்திருந்தது. அருகில் சென்று பார்த்ததுமே விஜித் அன்னை என்று சொல்லும் அளவிற்கு அவரின் சாயல் எதுவும் இல்லை. விஜித் குடும்பத்தை பற்றி பெரிதாக தெரிந்து வைத்திராத மான்சிக்கு யார் அவர், அவருக்கு என்ன ஆயிற்றோ என்ற கவலை அதிகரித்தது. அத்தைக்கு என்னாச்சு என்று ஒரு யூகத்தில் விஜித் தாயாக இருக்கும் என்று இயல்பாக கேட்டுக்கொண்டே அவர் கையை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்துக் கொண்டாள். அறைக்குள் வந்த பின் மான்சியின் முகத்தை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தவன் அவள் செயலில் துளியும் நடிப்பில்லை என்பதை உணர்ந்து கொண்டான். தான் அறிமுகப்படுத்தாமலே அத்தை என்று அழைத்து தன் அன்னையிடம் அவள் காட்டும் பரிவு அவனுக்கு பிடித்திருந்தது. My mom Vijaya past seven மந்த்ஸா கோமால தான் இருக்காங்க. வேர்ல்ட் பெஸ்ட் டாக்டர்ஸ் வர வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, பட் நோ இம்ப்ரூவ்மெண்ட்.
என்ற பெருமூச்சுடன் கூற மான்சியின் மெல்லிய இதயம் அவனுக்காக வருந்தியது. சீக்கிரம் சரியாகிடும் என்று அவள் கூற, சரியாகணும் என்று தீர்க்கமாக கூறியவன் அன்னை அருகில் வந்தான். அத்த, உங்க ஏகலைவனின் ஏந்திழையாள் வந்தாச்சு, சீக்கிரம் எங்க கல்யாணம் நடக்க போகுது என்று அவர் காதில் கூற அவரிடம் மெல்லிய அதிர்வு. அவரின் அதிர்வை இருவரும் உணர்ந்தனர். உங்களுக்கு தெரியுதா என்று மகிழ்ச்சியாக மான்சி கேட்க, ஹம் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது சொன்னா அம்மா அதுக்கு மட்டும் ரியாக்ட் பண்ணுவாங்க என்று அமைதியாக கூற அதன் பின் மான்சி அவரிடம் மடை திறந்த வெள்ளமாய் பேச ஆரம்பித்து விட்டாள். எதிரில் இருப்பவர் தன்னிடம் பேசவில்லை என்பதெல்லாம் அவளுக்கு பொருட்டில்லை. இன்றே அவரை குணப்படுத்திவிட வேண்டும் என்ற முனைப்பு அவளிடம். மேலும் ஒரு மணி நேரம் வரை மான்சி பேசி முடிப்பதற்காக காத்திருந்தவன் அவள் முடிப்பதற்கான அறிகுறி தெரியாததில் பொறுமை இழந்தான். இந்திழையால் ஒரே நாள்ல உன்னால மாம் சரியாகிட மாட்டாங்க, சோ இன்னைக்கு இது போதும் என்று கூறியவன் அவளை அழைத்து கொண்டு வெளியே வர, அப்ப நான் தினமும் வரட்டுமா என்று சிறுபிள்ளையாக அவனிடம் கேட்டான். Are you serious என்று அவளின் கண்களை பார்த்து கொண்டே விஜித் கேட்க, எஸ், நீங்க அத்தைக்கு என்ன பிடிக்கும்னு மட்டும் சொல்லுங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் என்று அவனிடம் சவாலிடும் குரலில் கூறினான். அம்மாக்கு என்ன மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு அடுத்து பாட்டு ரொம்ப பிடிக்கும் என்று விஜித் கூற மான்சி முகம் பூவாக மலர்ந்தது. நீங்க வேணும்னா பாருங்க, நம்ம கல்யாணத்துக்கு அத்தை என் அம்மா அப்பா கூட நின்னு அவங்க கையால அச்சதை தூவி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க என்று உறுதியாக கூறினார். வா சாப்பிடலாம் என்றவன் தன் அம்மாவிற்காக அவளுக்கு இரக்கம் காட்டினான். உணவை பார்த்ததும் மீண்டும் பசி உணர்வு அதிகரிக்க தட்டில் இருந்த உணவுகளை வேகமாக உண்ண ஆரம்பித்தாள். மான்சியை பார்த்து கொண்டிருந்த விஜித் அவள் தட்டை கவனிக்கும்படி கட்டளையிட மீண்டும் அவள் தட்டில் உணவு நிரப்பப்பட்டது. வயிறு நிறைய உணவை உண்ட மான்சி சூப்பர் என்று கையால் கூற அவள் தொடாத உணவுகளை காட்டி ஏன் சாப்பிடல என்று கேட்க, இது எல்லாம் அம்மா எனக்கு ஒத்துக்காதுன்னு தந்ததில்லை என்று கூற விஜித் முகம் மாறியது. ஓ என்று மட்டும் கூறியவன் பார்வையாலே வேலையாட்களை வெளியே செல்லும்படி கட்டளையிட அவ்விடத்தில் இருவர் மட்டுமே இருந்தனர். யாரும் இல்லாததை உறுதிப்படுத்திக் கொண்டு கை கழுவி விட்டு அவள் அருகில் வந்தவன் தன் வாயிலிருந்த உணவை அவளுக்கு கடத்தியிருந்தான். மான்சி தன் வாயில் திணிக்கப்பட்ட உணவை துப்ப முடியாத வகையில் விஜித் உதடுகள் அவள் உதட்டை சிறை செய்திருக்க மெல்ல அவள் உண்ண மறுத்த உணவு அவள் தொண்டைக்குள் இறங்க ஆரம்பித்தது. உணவு தொண்டைக்குள் இறங்கிய பிறகும் அவள் இதழ்களுக்கு விடுதலை அளிக்க விரும்பாதவன் இரு இதழ்களையும் மாறி மாறி சுவைக்க ஆரம்பித்தான். மான்சிக்கு உணவு தொண்டைக்குள் இறங்கும் வரை மட்டுமே மூச்சடைப்பது போல இருந்தது. அதன் பிறகு நேற்றைய நினைவில் அவளுமே விஜித்தின் முத்தத்தினை விரும்பி ஏற்றுக்கொண்டாள். விஜித் தன்னை விட உயரம் குறைந்தவளை முத்தமிட வசதியாக இடுப்பை பற்றி தூக்கிக் கொள்ள மான்சியின் கரங்களும் மாலையாக அவன் கழுத்தை கெட்டியாக பிடித்து கொண்டது. குழந்தை போல அவளை தூக்கிக் கொண்டே தன் அறைக்கு வந்தவன் கால்களால் கதவை சாற்ற அந்த சத்தத்தில் மான்சி பதறி விலகினாள். மோகத்தில் முக்குளித்தவனுக்கு அவளின் விலகல் கோபத்தை கொடுத்தது. ஏந்திழையாள் என்று அழுத்தமாக கூறியவன் குரலில் கோபமும் மோகமும் சரிசமமாக இருந்தது. வேண்டாமே என்று இறைஞ்சுதலாக மான்சி கூற, கோ என்று வாசலை நோக்கி கை காட்டி கூறினான். இல்ல நான் நான் என்று மான்சியின் வார்த்தைகள் தந்தியடிக்க அவளை அசையாது பார்த்தபடி விஜித் இரு கரங்களையும் மார்புக்கு குறுக்கே கட்டியபடி நின்றிருந்தான். நீங்க பாக்குற பார்வை நான் தப்பு பண்ற ஃபீல் கொடுக்குது என்றவளின் முகமும் குரலும் ஏகத்திற்கும் கலங்கியிருந்தது. ஏந்திழையாள், நான் ஒன்னும் சாமியார் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண பக்கத்துல வச்சுக்கிட்டு கை கட்டி சும்மா நிக்க. ஒருவேளை நான் உன்னை ஏமாத்திடுவேன்னு நீ நினைச்சா உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. பிஸ்னஸ்ல ஒரு தடவை நான் கமிட் ஆகிட்டா அதை நான் ரீகன்சிடர் பண்ணவே மாட்டேன். இனி நீதான் என் லைஃப், இதுல செகண்ட் தாட்க்கு இடமில்ல என்றவன் வேகமாக அறையை விட்டு வெளியேறினான். விஜித் வெளியேறியதும் நடந்ததை நினைத்து பார்த்து தலையை கரங்களால் தாங்கி பிடித்து கொண்டு அமர்ந்த மான்சிக்கு தலை வெடிப்பது போல வலித்தது. நேற்று விஜித் தன்னை முத்தமிட்டதை கூட தன் மீது உள்ள காதலினால் உரிமை எடுத்துக்கொள்ள முயன்றதாக நினைத்து கொண்டவளுக்கு சற்று முன் நடந்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனின் கைகள் அத்துமீறியதில் ஆடை கசங்கியிருந்ததை பார்த்தவளுக்கு தாய் கற்பித்த நல்லொழுக்கத்தை நினைத்து முகமும் கசங்கியது. மேரேஜ் முடிகிற வர நீ என்ன மீட் பண்ண வராத என்ற குரல் கேட்ட திசையில் பதறி எழுந்தவள் விஜித்தின் உணர்வில்லா முகத்தை பார்த்து மனதுக்குள் பயப்பந்து உருள ஆரம்பித்தது. ஏன் என்று கேட்டவளுக்கு காரணம் தெரிந்தும் அவனை பார்க்க முடியாது இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. ஏந்திழையாள் என்று அழுத்தமாக அவள் பெயரை கூற மான்சி அவன் முகத்தை கலங்கிய விழிகளுடன் பார்த்தாள். அவள் தன்னை பார்ப்பதை உணர்ந்தும் கண்டு கொள்ளாமல் நடக்க ஆரம்பிக்க விஜித் பின்னே வெளியேறி கார் வரை வந்துவிட்ட பின்னும் அவளுக்கு இந்த மௌனம் பிடிக்கவில்லை.
நான் என்று மான்சி பேச ஆரம்பிக்க கையுயர்த்தி அவள் பேச்சிற்கு தடை விதித்தவன், இங்க பாரு ஏந்திழையாள், என்னை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எனக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கக்கூடாது. அது உன்னால கல்யாணத்துக்கு அப்புறம்தான் தர முடியும்னா அதுவரை என்கிட்ட வராத என்று கூற பாவைக்கு பதில் கூற முடியவில்லை. என்ன பதில் கூறிவிட முடியும்? தன் மனைவியாக போகின்றவளிடம் உரிமையாக விஜித் பேசுவது சரி போல தோன்றினாலும் தாயின் வளர்ப்பு என்ற ஒன்று அவனுடன் தன்னை ஒன்ற விடாமல் தடுக்கின்றதே. முத்தம் கொடுத்ததையே ஏற்றுக்கொள்ள தயங்கியவளுக்கு தன்னை மொத்தமாக கொடுக்கும் துணிவு இல்லை. அவனின் பாராமுகம் வதைத்தாலும் அவன் கூறியது போலவே திருமணம் வரை விலகியே இருக்கலாம் என்று முடிவெடுத்துக் கொண்டாள். முடிவெடுத்த பின் மான்சி மனக்கலக்கம் தீர்ந்தாலும் முகத்தில் பழைய மலர்ச்சி சுத்தமாக இல்லை. நம்ம கல்யாணம் என்று மான்சி கேள்வியாக அவனிடம் கேட்க, எனக்கு ஒர்க் கொஞ்சம் டைட்டா போகுது, ஸோ மேரேஜ் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம்தான், என்கேஜ்மெண்ட் டென் டேஸ்க்கு அப்புறம் வச்சுக்கலாம் என்று கூறிவிட்டு சாலையில் கவனத்தை பதிக்க மான்சி அவன் நினைவுடன் மனதிற்குள் பேசிக்கொண்டே வீடு வந்தாள். மறுநாள் விஜித் அளித்த உணவு ஒத்துக்கொள்ளாமல் உடல் முழுவதும் தடிப்பு தடிப்பாக அலர்ஜி ஏற்பட்ட போதும் மான்சி அவனை காட்டிக் கொடுக்கவில்லை. அடுத்து வந்த நாட்களில் விஜித் தனது வேலையின் காரணமாக மும்பை சென்றுவிட அவனது உதவியாளர் ரவி மூலமாகவே நிச்சய வேலை அனைத்தும் நடந்தது. விஜித் நடவடிக்கைகள் அனைத்தும் குழப்பத்தை மட்டும் கொடுக்க வெண்பாவிற்கு கணவனை சமாளிப்பதற்கு பெரும் பாடாக இருந்தது. மான்சி மட்டுமல்ல, திலகன் வெண்பா தம்பதியர் கூட விஜித்திடம் பேச முடியவில்லை. இப்படி அனைவரையும் குழப்பத்திலும் கவலையிலும் வைத்திருந்தவன் நிச்சயத்தன்று காலையில் மண்டபத்திற்கு தான் வந்து சேர்ந்தான். அத்தியாயம் ஒன்பது. நிச்சய நாட்கள் நெருங்க நெருங்க மான்சி பற்றிய உண்மையை தாங்கள் கூறியிருக்கவில்லை என்பது ஒரு நெருடலாக திலகன் தம்பதியருக்கு இருந்தது. தற்போது மான்சியால் பகலில் பார்க்க முடியும் என்றாலும் கூட அதிக வெளிச்சம் கண்களை கூச வைக்கும். இது பெரிய குறையாக பெற்றோர்க்கு தெரியாத போதும் கணவனாக வரப்போகின்றவனுக்கு குறையாக தெரிந்தால் மகளின் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற பயம் இருவருக்கும். ஒருவேளை உண்மை தெரிந்த பிறகு திருமணம் நின்றால் கூட விஷயம் வெளியே தெரியாமல் சமாளித்துக் கொள்ளலாம் என்று பெற்றவர்கள் நினைக்க வேண்டுமென்றே அவர்களுக்கு சிக்காமல் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தான்.
மான்சி விஜித்துடன் நடந்த அன்றைய நிகழ்விற்கு பின் விலகி இருக்க முடிவெடுத்தவளுக்கு தனது பிரச்சனை பற்றி அவனிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் துளியும் நினைவில் இல்லை. ஒருவேளை அவள் முயன்றிருந்தால் அவனை நெருங்கியிருக்க முடிந்திருக்கலாம். அவளையன்றி யாரும் அவனை நெருங்கவிட அவன் விரும்பவில்லையே. இப்படியே நிச்சயத்திற்கு முந்தைய நாள் வரை விஜித் சென்னை வந்து சேரவில்லை. ஆனாலும் அவனின்றி நிச்சய வேலை எவ்வித தொய்வும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது. முன்பு மான்சி கடத்தலை பற்றி பேசிக் கொண்டிருந்த ஊடகங்கள் இப்போது விஜித்துடன் நடைபெறப் போகும் நிச்சயத்தை பற்றி பேச ஆரம்பித்திருந்தது. மான்சி, விஜித் இருவரும் பிறந்த நாள் தொடங்கி இன்றைய நாள் வரை அவர்களை பற்றிய அனைத்தையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தனர். தற்செயலாக விஜித் பற்றிய தகவல் அடங்கிய வீடியோ ஒன்றை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவன் வயது, படிப்பை பார்த்ததும் கண்கள் வியப்பில் விரிந்தது. வயதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவளுக்கு அவனின் வேலை பற்றி எதிர்பார்ப்பு இல்லாததில் அதிர்வை கொடுத்தது. மா, பா என்று அழைத்து கொண்டே அவர்கள் அறைக்கு ஓடி வந்தாள். மெதுவா மான்குட்டி, எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடி வர? பொறுமையா வர வேண்டியது தானே என்று திலகன் கேட்டுக்கொண்டே மகள் முகத்தில் முத்துக்களாக பூத்திருந்த வியர்வை துளிகளை துடைத்து விட்டார். ஆ, விஜித் இந்தியன் ஏர்போர்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்கார் என்று கூறிக்கொண்டே தான் பார்த்த காணொளியை தந்தைக்கு காட்டினாள். மகள் காட்டிய காணொளியை முழுவதும் பார்த்து முடித்தவர் அருகில் இருந்த மனைவியை பார்க்க வெண்பாவின் கண்கள் மனதின் ஏமாற்றத்தை அப்பட்டமாக காட்டியது. உனக்கு மாப்பிள்ள படிப்பு வேலை பத்தி எதுவும் தெரியாதா என்று வெண்பா கேட்க மறுப்பாக அவள் தலையசைந்தது. உங்களுக்கு தெரியுமாமா என்று மான்சி கேட்க, எப்படி எங்களுக்கு தெரியாம இருக்கும்? எங்க மகளையே அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் படிப்பை கூட தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா என்று ஆதங்கமாக கேட்டவர் மகளின் முகத்தை தன்னை நோக்கி திருப்பினார். அப்பா அம்மா கிட்ட எதையாவது மறைக்கிறியா? உண்மையை சொல்லு மான்சி. மாப்பிள்ள படிப்பு, வேலை எதை பத்தியும் அடிப்படையான விஷயம் கூட உனக்கு தெரியல. பின்ன எந்த தைரியத்துல அவரை கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச? இப்ப நீ பேச பேச எனக்கு பயமா இருக்கு என்று மகள் வாழ்க்கை குறித்த பயத்தில் கலங்க ஆரம்பித்தார். மா பிளீஸ், இப்ப எதுக்கு இவ்ளோ எமோஷனல் ஆகுறீங்க? நான் அவர் பிசினஸ் பண்றார் அண்ட் சினிமா ப்ரொடியூசரா இருக்கார்னு மட்டும்தான் நினைச்சேன். அவர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல மூணு வருஷம் ஒர்க் பண்ணது மட்டும்தான் தெரியல. அவர் என்னை பத்தி கேட்கும்போது நான் அவரை பத்தி கேட்டதே இல்லை. இனி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இதுக்காக நீ ஃபீல் பண்ணாத பிளீஸ் என்று சமாளிக்க பெற்றவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
படிப்பு, வேலை பற்றி விஜித்திடம் கேட்டுக்கொள்ளவில்லை என்றாலும் கூகுளில் தேடினாலே விவிஐபியான விஜித்தை பற்றிய தகவல் கொட்டி கிடக்கின்றதே, அதை கூட தெரிந்து கொள்ள முயற்சிக்காது இருக்கும் மகளுக்கு எப்படி அவன் மீது காதல் வந்தது என்ற குழப்பம் மனதை அரித்தது. மகளுக்காகவே பதினோரு வயது வித்தியாசத்தை கடினப்பட்டு ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மகள் இப்படி எதையும் தெரிந்து கொள்ளாமல் காதலித்திருக்கின்றாளே என்று கோபம் கூட வந்தது. வெண்பா திலகன் உறவினர்கள் கணிசமாக இன்றே வீட்டிற்கு வந்திருக்க அவர்களை கவனிப்பதில் இருவருக்கும் மற்றதை யோசிக்க விடாமல் நேரம் வேகமாக சென்றது. மான்சி பாட ஆரம்பித்த பின் திலகன் பக்க உறவுகள் உறவாட ஆரம்பிக்க வெண்பா யாரையும் விலக்கி நிறுத்தவில்லை. மகளுக்கு கண்கள் நன்றாகவே தெரியும் என்று அவர்களிடம் காட்டவே அவர்களை நன்றாக கவனிக்கச் செய்தார். திலகனின் மற்ற உறவுகளிடம் சாதாரணமாக பேசுபவருக்கு மாமியார் வீட்டுடன் ஒட்டிக்கொள்ள முடியவில்லை. அவர்களும் திலகனுடன் மட்டுமே தங்கள் பேச்சு என்று நிறுத்தி கொண்டனர். நாத்தனார் இருவரின் மொத்த குடும்பமும் வந்து சேர பிடிக்கவில்லை என்றாலும் மகளுக்காக அவர்கள் கவனிப்பில் எந்த குறையும் வைக்கவில்லை. அவர்கள் கண்களில் தெரியும் பொறாமையை கண்டவர் மகளுக்கு தனிமையில் சுற்றி போடவும் மறக்கவில்லை. அதிகாலையிலேயே எழுந்து கொண்ட தம்பதியர்கள் உறவினர்கள் அனைவரையும் கிளப்பிக் கொண்டு மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தனர். மாலைதான் நிச்சயம் என்றாலும் நல்ல நேரம் பார்த்து காலை உணவிற்கே வந்துவிட்டனர். சார், கொஞ்சம் தனியா வர்றீங்களா? உங்ககிட்ட பாஸ் முக்கியமான ஃபைல் ஒன்று கொடுக்க சொன்னார் என்று அழைக்க திலகன் வெண்பா இருவரும் ரவியுடன் மணமகன் அறைக்கு வந்து சேர்ந்தனர். மணமகன் இன்னும் வந்து சேராததால் அந்த அறை வெறுமையாக இருந்தது. திலகன் வெண்பா இருவரும் வந்ததும் தன் கையில் வைத்திருந்த ஃபைலை அவர்களிடம் கொடுத்தான். ஃபைலை பிரித்து படித்த இருவரும் ஒருவர் மற்றவர் முகத்தை பார்த்து கொண்டனர். தங்கள் இருவரின் பெயரில் இருக்கும் மொத்த சொத்துக்களையும் மான்சி பெயருக்கு மாற்றி கொடுக்கும்படி பத்திரம் தயார் செய்யப்பட்டிருந்தது. நீங்க ஓகே சொன்னா இப்பவே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். இந்த பத்திரம் ரிஜிஸ்டர் ஆனா மட்டும்தான் பாஸ் மண்டபத்துக்கு வருவார். வெளியே கார் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணும், யோசிச்சு சொல்லுங்க என்று கூறிய ரவி வெளியேற நொடியும் தாமதிக்காமல் பெற்றவர்கள் அவனை பின்தொடர்ந்தனர். தங்கள் சொத்துக்கள் அனைத்தும் மகளுக்குதான் என்ற பின் அவர்களுக்கு யோசிக்க அவகாசம் தேவைப்படவில்லை. மனதின் ஓரத்தில் விஜய் எதற்காக இப்படி நடந்து கொள்கிறான் என்ற கேள்வி இருந்த போதும் மகளின் முகம் அவர்களை யோசிக்க விடாமல் செய்தது. விஜித் பணபலம் சென்ற உடனே வேலை அனைத்தையும் முடிக்க வைத்தது. மண்டபத்தில் திலகன் வெண்பா இல்லை என்று மான்சி தேடும் முன் அவர்களும் வந்து சேர்ந்தனர்.
மா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? என்னால இவங்க கூட தனியா இருக்க முடியல என்று திலகனின் தமக்கை இருவரையும் காட்டி தாயின் காதில் ரகசியம் பேசினான். எங்களை பத்தி என்ன சொல்லி வச்சிருக்க உன் பொண்ணுகிட்ட? ஒத்த வார்த்தை பேச ஓராயிரம் முறை யோசிக்கிறா. நாங்க கூட உன் பொண்ணுக்கு கண்ணோட செத்து காது வேலை செய்யலன்னு நினைச்சிட்டோம் என்று நக்கல் பேச மான்சி விழிகள் கலங்கிவிட்டது. அண்ணி, பார்த்து பேசுங்க. இனி ஒரு தடவை என் பொண்ணை பத்தி பேசி பாருங்க, இந்த வெண்பா யாருன்னு தெரியும் என்று சத்தமின்றி எச்சரித்தவர் மகளை வயிற்றோடு சேர்த்து அணைத்துக் கொண்டார். வெண்பா, மாப்பிள்ளை கார் வந்துட்டு வா, ஆர்த்தி எடுக்கணும் என்று அழைத்தவர் மகளின் கலங்கிய முகத்தை கண்டு, மான்குட்டி என்னடா ஆச்சு என்று கேட்க, பா இவங்க அம்மாவையும் என்னையும் பேசுறாங்கப்பா என்று அழுது கொண்டே கூற மகளின் கண்ணீரில் திலகன் பொங்கிவிட்டார். வெண்பா, நீ ஆர்த்தி எடுக்கப்போ, இவங்களை நான் பாத்துக்கிறேன் என்று மனைவியை வெளியே அனுப்பியவர் தன் குடும்பத்தினரை திட்டி தீர்த்து விட்டார். இனி நீங்க யாரும் என் பொண்ணுகிட்ட பேசுறத பார்த்து அவ்வளவுதான் என்று எச்சரிக்க அனைவரும் வெளியே வந்து விட்டனர். மனதுக்குள் வெண்பா மான்சியை திட்டி தீர்த்தாலும் வெளியே தம்பி முன் காட்டிக்கொள்ள முடியவில்லை. வெண்பாவிற்கு தெரியாமல் தம்பியிடம் வாங்கியிருந்த பணம் அவர்கள் வாயை கட்டி போட்டது. வெண்பா மகளின் அறையிலிருந்து வரும் முன் விஜித் அவனுக்கான அறைக்குள் சென்று மறைந்தான். அவன் முதுகை மட்டும் பார்த்த வெண்பாவிற்கு தங்களை கவனமாக விஜித் தவிர்ப்பது புரிந்தது. சற்று நேரத்தில் நிச்சய நிகழ்வுகள் ஆரம்பமாக விஜித் யாரும் அழைக்கும் முன் மேடைக்கு வந்து சேர்ந்தான். வெளிர் நீல வண்ண குர்தாவில் பார்ப்பதற்கு ஆணழகன் தோரணையுடன் இருந்தாலும் அது தாங்கள் வாங்கி கொடுத்த உடை இல்லை என்பது வெண்பாவிற்கு கவலையை கொடுத்தது. மாப்பிள்ள வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, பொண்ணை அழைச்சிட்டு வா வெண்பா என்று உறவினர் ஒருவர் குரல் கொடுக்க மகளை அழைக்க அறைக்கு வந்தார். விஜித் உடை நிறத்திலே வெள்ளை கற்கள் பதித்த டிசைனர் புடவையில் வைர நகைகள் பூட்டி அழகு தேவதையாக இருந்த மகளை பார்த்ததும் அவர் குழப்பம் நீங்கியது. மகள் உடை நிறத்தில் அவரும் அணிய விரும்பியிருக்கலாம் என நினைத்து கொண்டவர் கணவர் கேட்கும்போது அதையே பதிலாக கொடுத்தார். மான்சியை விஜித் அருகில் நிற்க வைத்து இருவரின் ஜோடி பொருத்தத்தை பார்த்த திலகன் தம்பதியருக்கு மகிழ்ச்சியில் கண்கள் கலங்கியது. நிச்சய மோதிரத்தை வெண்பா விஜித் முன் நீட்ட ஒரு கை நீட்டி அதை மறுத்தவன் ரவியை பார்க்க ஒரு மோதிர பெட்டியை நீட்டினான். அம்மா, எனக்கு வரப்போற மனைவிக்காக வாங்கினது என்று கூறிக்கொண்டே பெட்டியில் இருந்த மோதிரத்தை மான்சி விரலில் அணிவித்தான்.
உன்னோடது போல இருக்கணும்னு ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணது என்று இன்னொரு பெட்டியை மான்சி முன்னிட்ட அதிலிருந்த மோதிரத்தை விஜித் விரல்களில் அணிவித்தாள். மான்சி மோதிரம் அணிவித்து முடித்ததும் இருவரின் மோதிர விரல்களையும் இணைத்து கொள்ள அனைத்தும் கேமராவில் பதிவானது. மனைவி கையில் இருந்த மோதிரத்தை வாங்கி தனது சட்டை பையில் வைத்து கொண்ட திலகன் மனம் கனக்க ஆரம்பித்தது. வந்ததிலிருந்து விஜித் முகத்தில் கோபம் இருக்கின்றதா என்று கவனித்துக் கொண்டிருந்த மான்சி பெற்றவர்களை கவனிக்க தவறினாள். தாய் நீட்டிய மோதிரத்தை எடுக்காதது கூட அவளுக்கு பிரச்சனையாக தெரியவில்லை. விஜித் தன் முகத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்த மான்சியின் இடையை பற்றி தன்னை நெருங்கும் நிற்கும்படி செய்ய பெண்ணவள் பதறி விலக நினைத்தாள். ஆனால் அவன் பிடியிலிருந்து ஒரு இன்ச் கூட நகர முடியவில்லை. ஏந்திழையால் தள்ளி நிக்க நினைச்சா பப்ளிக்னு கூட பார்க்க மாட்டேன், இங்கேயே லிப்லாக் தான் என்று அவள் காதில் கூற பெண்ணவள் விழிகள் அவன் இதழ்கள் காதில் உரச கூறிய செய்தியில் விரிந்தது. இருவரின் நெருக்கத்தையும் பார்த்த வெண்பா திலகன் கூட மோதிர விஷயத்தை மறந்து சிரித்தபடி மற்ற வேலைகளை பார்க்கச் சென்றனர். என் மேல கோபம் இல்லையே என்று மெல்ல மான்சி கேட்க, இப்படி என் கூட வரதா இருந்தா கோபம் வரவே வராது என்று அவளை பார்த்து கூறியவனின் விரல்கள் இடையில் கோலம் போட ஆரம்பித்தது. அனைவரும் பார்க்க மேடையில் நின்று கொண்டு அவன் செய்யும் சில்மிஷத்தை தடுக்கவும் முடியாது, ஏற்கவும் முடியாது. மான்சி கூச்சத்தில் நெளிய ஆரம்பித்தாள். நிச்சயத்திற்கு உறவினர்கள் மட்டும் வந்திருக்க அவர்களும் சென்ற பிறகு ஓரளவு மட்டுமே நெருங்கிய உறவுகள் வந்தனர். வந்தவர்கள் பரிசு கொடுத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்ல விஜித் கரங்களில் சிக்கிக்கொண்ட மான்சி இடைக்கு மட்டும் விடுதலை கிடைக்கவில்லை. அவனின் அழுத்தமான பிடியில் மான்சிக்கே வலி தோன்றி விலகி நிற்க நினைத்தால் அவன் பிடியின் அழுத்தம் மேலும் கூடியது. அதனாலே வலியை தாங்கிக் கொள்ள பழகிக் கொண்டாள். வெட்கத்தில் சிவந்த முகத்தை விட விஜித் கையழுத்தம் இடையில் உண்டாக்கிய தடத்தின் நிறம் சற்று அதிகமாகவே இருந்தது. விருந்தினர்கள் சென்ற பின் போட்டோகிராஃபர் ஜோடிகள் இருவரையும் தனியாக புகைப்படம் எடுக்க அழைத்து கொண்டு செல்ல மான்சியின் விழிகள் தாயை தேடியது. அவளின் தேடலை உணர்ந்தவன் வெண்பா வருமுன் விஜித் மான்சியை அழைத்து கொண்டு மொட்டை மாடி வந்துவிட்டான். ஆரம்பத்தில் சாதாரணமாக சென்ற போட்டோஷூட் சற்று நேரத்தில் மான்சிக்கு சங்கோஜத்தை கொடுக்க ஆரம்பித்தது. கட்டிப்பிடிப்பது, தூக்கி சுற்றுவது, உதட்டில் முத்தம் கொடுப்பது போன்ற புகைப்படம் எல்லாம் இக்காலத்தில் சாதாரணம் என்றாலும் அவளுக்கு அதில் விருப்பம் இருந்ததில்லை. ஏந்திழையாள் என்று விஜித் அழுத்தமாக அவள் பெயர் சொல்லி அழைக்க அதன் அர்த்தம் புரிந்தவளுக்கு மனதிற்குள் கிளி பரவியது. இப்போ வேண்டாமே என்று கண்களால் கெஞ்ச அன்று இருந்த நல்ல மனநிலையில் விஜித்தும் அத்துடன் விட்டுவிட்டான். லிப்லாக் இல்லை என்றாலும் சில நெருக்கமான புகைப்படங்கள் சங்கடத்தை கொடுத்த போதிலும் மான்சி விஜித் கோபத்தை எதிர்கொள்ள பயந்து மறுக்கவில்லை.